இல்லை என்ற சொல் இந்த உலகில் இருந்த போதும் ஜெபத்தின் மூலம் எல்லாவற்றையும் அடைய முடியும் என விசுவாசம் கொண்ட நம்பிக்கையாளர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, ஒரு ஆண்டினுடைய முடிவில் இருக்கிறோம். அடுத்த ஆண்டினுடைய தொடக்கத்திற்காக கடந்து செல்ல காத்திருக்கிறோம். இந்த இடைவெளியில் இன்றைய இறைவார்த்தை சிந்திக்கிற வேளையில் மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 24 முதல் 25 முடிய உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு அர்த்தம் தருவதாக இருக்கிறது. இந்த இறை வார்த்தையில் ஆண்டவர் விதைப்பவர் உவமையை பற்றி சொல்வார். அவ்வாறு சொல்லிக் கொடுத்து விட்டு சொல்வார், நல்ல விதைகளைத்தான் நான் நிலத்தில் விதைத்தேன், ஆனால் தூங்கும் பொழுது பகைவர்கள் வந்து களைகளை விதைத்து விட்டு சென்று விட்டார்கள். இந்த இறைவார்த்தையினுடைய அர்த்தம் நாம் புரிந்து கொண்டால் வருகின்ற ஆண்டில் நாம் எடுக்கிற முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். களைகளை விதைத்த பகைவன் யார் என்பது அடையாளம் காண வேண்டும். எந்த வயலில் சென்றாலும் களைகள் இருக்கும், இல்லாமல் இல்லை. எந்த இடத்தில் சென்றாலும் தீமைகள் உண்டு, இல்லாமல் இல்லை. ஆனால் தீமைகளை விதைக்கும் மனிதன் இருக்கிறானே, அதை கண்டுகொள்ள வேண்டும். களைகளை விதைத்து சென்றிருக்கிறார்களே, இதை அடையாளம் காண வேண்டும். அண்மை காலங்களில் இந்த கணினி துறையில் வேலை செய்வதும் கேட்டால் சொல்வார்கள், வைரஸ் என்று ஒரு சொல், அதாவது சைபர் தாக்குதல் என்று சொல்வார்கள். யாராவது ஒருவரை வேலையில்லை என்று வெளியேற்றினால் இவர்கள் அந்த நிறுவனத்தில் இந்த வைரஸை பரப்பி விடுவார்கள், நாசமாக போகட்டும் என சொல்லி. இது எந்த அளவிற்கு என்று சொன்னால், கடந்த ஆண்டில் மட்டுமே இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து நாடுகளில் மருத்துவமனைகளை மூடப்படக்கூடிய அளவிற்கு இந்த வைரஸ் என்ற களைகளை விதைத்த மனிதர்கள் உண்டு. எனவே நாகரீக உலகில் கூட இந்த களைகளை விதைக்கின்ற இந்த மனநிலை கொண்ட மக்கள் வாழத்தான் செய்கிறார்கள். அப்படியானால் நமக்கிடையே களைகளை விதைக்கும் மனிதனை எவ்வாறு அடையாளம் காண்பது? நம்முடைய உள்ளத்தில் தீமையை விதைத்த இந்த சிந்தனையை நாம் கண்டுகொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இயங்கி செல்லும். 1999ஆம் ஆண்டு ஒரு பூங்காவில் இவன் திருடினான் என்று பூங்காவை சுற்றி நின்ற அத்தனை மக்களும் அங்கிருந்த அனைவரும் சேர்ந்து குற்றப்படுத்துகிறார்கள் ஒரு மனிதனை. அவனுடைய பெயர் ரிச்சர்ட் ஆந்தனி ஜோன்ஸ் என்பவர்கள். அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கான்சாஸ் நகரை சார்ந்தவன். அவன் சொல்கிறான், நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை, இல்லை இல்லை, இவன் தான் நேற்று திருடியவன், இவன் தான் குற்றம் செய்தவன் என்று அவனை அடையாளம் சொல்கிறார்கள். நீதித்துறையில் ஜூரி என்ற ஒரு அமைப்பின் வழியாக அத்தனை நீதிபதிகளும் சேர்ந்து இவன் குற்றம் செய்தவன், 19 ஆண்டுகள் சிறை தண்டனை என தண்டனையை அறிவிக்கிறார்கள்.
1999 முதல் அவன் ரிச்சர்ட் என்பவன் அந்த சிறையிலே வாடுகிறான். ஏறத்தாழ 17 ஆண்டுகள் கடந்த பிறகு அந்த சிறைக்கு வந்த மற்ற சிலர், இவன் எங்களுடைய நண்பனை போல் இருக்கிறான், இவன் அல்ல ரிச்சர்ட் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தால் அவனை போல் உருவம் கொண்ட இன்னொருவனும் இருக்கிறான் என்பதை கண்டுகொண்டு நீதித்துறை அவனை அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். 17 ஆண்டுகளுக்கு பிறகு இவன் குற்றமில்லை என தீர்ப்பை வெளியிடுகிறார்கள். கடந்த ஆண்டிலே வெளியே வந்த ரிச்சர்டிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவன் சொன்ன பதில்தான் அழகானது. செய்யாத குற்றத்திற்காக 17 ஆண்டுகள் நீ குற்றம் செய்தவன் குற்றவாளி என்று இந்த உலகமெல்லாம் உனக்கு தீர்ப்பு சொன்னதை என்ன நினைக்கிறாய்? உன்னை போல இன்னொருவன் இருந்திருக்கிறானே, இதில் உன்னுடைய வார்த்தை எதுவாக இருக்கும்? ரிச்சர்ட் சொன்ன பதில் அழகானது. இது அதிர்ஷ்டம் அல்ல, என்னை போல் ஒருவனை கண்டெடுத்தது அதிர்ஷ்டம் அல்ல, எனக்கு இது ஆசீர். என்னுடைய கடவுள் நான் எப்படிப்பட்டவன் என்பதை நிரூபிப்பதற்கு 17 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். என்னை சுற்றி வாழ்ந்த எல்லோரும் நான் குற்றவாளி என்று சொன்ன பொழுது நான் கதறி பார்த்தேன், சொல்லி பார்த்து நான் கேட்கவில்லை. என்னுடைய மௌனம், என்னுடைய தனிமை, என்னுடைய கடவுளோடு நான் கொண்ட போராட்டம் என்னை அடையாளப்படுத்துகிறது இன்று உலகத்திலே நான் குற்றமற்றவன் என்று சொல்லி. இதுதான் களைகளை விதைப்பது. பல நேரங்களில் இந்த சமூகம் நமக்கு எதிராக சொன்ன வார்த்தைகள், நம்முடைய சொந்தங்கள் நம்மை பாழ்படுத்தியது, உறவுகளாக வந்தவர்கள் நமக்கு துரோகம் செய்தது, எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை என்றுதானே கடந்த பல நாட்கள் நாம் போராடி இருப்போம். இதை நிரூபிப்பதற்காக எத்தனை இடங்களில் நாம் வார்த்தைகளை விட்டிருப்போம், எத்தனை கோபங்களை ஆத்திரங்களை கொட்டி தீர்த்திருப்போம். ஆனால் இந்த களைகளை விதைத்த மனிதனை நாம் அடையாளம் காண்பதும், இந்த களைகளுக்கிடையே பொறுமையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் இயங்கி செல்கிற வேளையிலே கடவுள் ஒரு நாள் நமக்காக அவர் நல்லவற்றை நிரூபிக்கின்ற இறைவனாக இருப்பார். எனவேதான் சொன்னேன், இல்லை என்ற சொல் இந்த உலகத்தில் எல்லா இடத்திலும் இருக்கிறது. பொருள் கேட்டாலோ உதவி கேட்டாலோ இல்லை என்று சொல்வதற்கு 1000 மனிதர்கள் உண்டு. ஆனால் ஜெபிக்க தெரிந்தவன் நம்பிக்கையோடு செயல்பட்டால் கடவுளிடமிருந்து இல்லை என்ற வார்த்தையை கேட்க முடியாது, ஆசிரியரை கேட்க முடியும். ஆனால் அதற்கான பொறுமை தேவை, அதற்கான நல்லெண்ணம் தேவை. நிறைய மனிதர்கள் நமக்கு நன்மை செய்வதை போல நம்மை களைகளை ஊன்றி வைக்கிறார்கள். இந்த களைகளை எல்லாம் அடையாளம் கண்டு இவற்றையெல்லாம் வெறுத்து ஒதுக்கி இவற்றையெல்லாம் பிடுங்கி வெளியே போட்டோம் என்று சொன்னால் 2024 நம்முடைய வாழ்க்கை நலமான ஒன்றாக நம்மால் இயக்கிச் செல்ல முடியும். மக்களே, இந்த நம்பிக்கைக்காக இந்த மனப்போராட்டத்தில் களைகளை விதைக்கக்கூடிய மனிதனை அடையாளம் காண்பதற்குரிய ஜெபமாக இந்த ஜெபங்கள் இருக்கட்டும். சிலவற்றை நினைத்து நினைத்து இதற்கெல்லாம் என்ன பதில் கொடுப்பது, என்ன வார்த்தை சொல்லுவது என யோசிப்பதை விட இதற்கான பதிலை எனக்காக இறைவன் நின்று கொடுப்பார் என்று அவர் பாதங்களில் விட்டு செல்வோம். அவர் நம்முடைய சார்பாக நின்று நமக்கு நல்லதை செய்கிற கடவுளாக நம்மோடு இருப்பார் என்ற மேலான நம்பிக்கை பெற்றுக்கொள்வோம். அந்த நம்பிக்கைக்காகவும் வரங்களுக்காகவும் மன்றாடுவோம். ஆமேன்.